போண்ணா அப்படியே ஓட்டு, ஸ்லோவாக ஓடு.
ரோடு முழுக்க வண்டிகளாக மாபெரும் இரட்டை மாட்டு இரண்டாவது சுற்றாக அந்த பைக் ஓட்டுங்க,
விக்கு விக்குன்னு இருக்காதீங்க, அப்படியே ஓட்டுங்க. ஸ்லோ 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 பண்ணு, ஸ்லோ பண்ணு.
பைக் ஓட்டு, வண்டி போட்டு. முதலில் 25 வண்டிகள் ஒன்றன் பின் ஒன்றாக முதலாவதாக சேம்பர் பிரசாந்த் தமிழ் பிரசாந்த் ஓட்டி வரும் சாரதி பிரசாந்த் சுதர்சன்.
ஸ்லோ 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 போய்ங்க.
இரண்டு முதலாவதாக
ஸ்லோ ஸ்லோவாக போய்ங்கண்ணா. இந்த ஒரு மாடு விட்ண்ணா, இந்த ஒரு மாடு, இந்த ஒரு மாடு விட்ண்ணா, இந்த ஒரு மாடு விட்ண்ணா, இந்த ஒரு மாடு விட்ண்ணா.
முதலாவதாக
ஸ்லோ பண்ணி, ஸ்லோ பண்ணிங்க. இந்த ஒரு மாடு விட்டு.
ரவி நினைவாக தாலியர் அதன் ஓட்டி வரும் சாரதி விஸ்வ நவீன் இரண்டாவதாக.
ஸ்லோ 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 பண்ணி.
வண்டி கொஞ்சம் மண்ணை பார்த்துக்கோங்க.
இதை விட்டுருங்க, இதை விடு, இதை விடுங்க, இதை விடு, இதை விட்ண்ணா. ஸ்லோ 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 போய்ங்க, நீங்கள் ஸ்லோ போய்ங்க. ஓட்டிங்க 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 ஓட்டிங்க. ஸ்லோ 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 ஓட்டிங்க, ஸ்லோ ஓட்டிங்க. அப்படியே ஓட்டிங்க.
வண்டி பார்த்துக்கோங்க, வண்டி லெவலா போடுங்க. இரண்டாவதாக கோவலாபுரம் கார்த்திக் மூன்றாவதாக
இது வண்டி விடுங்க, வண்டி விடுங்க. ஸ்லோ விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. போட்டு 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 இதுவும் போட்டு. பார்த்து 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 பார்த்து. இதையும் போட்டு, இதையும் போட்டு. ஸ்லோ அப்படியே ஓட்டிங்க, அப்படியே ஓட்டிங்க. காமிச்சு போவோம். அப்படியே ஓட்டி ஓட்டிங்கண்ணா. நீங்கள் ஓட்டிங்க.
அப்படி ஸ்லோ, அப்படி ஸ்லோ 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 ஸ்லோ. ஆ அப்படியே அப்படியே ஓட்டி ஓட்டிங்க. அப்படியே ஓட்டிங்க ஓட்டிங்க. அப்படியே அப்படியே ஓட்டி ஓட்டி ஓட்டிங்கண்ணா. அப்படியே ஓட்டிங்க. பார்த்து பார்த்து பார்த்து. Slow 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 slow. சென்ட்ரா slow, சென்ட்ரா slow. ஆ slow போங்கண்ணா. ஆ அப்படியே ஓட்டிங்க, அப்படியே ஓட்டிங்க. எல்லாத்தையும் விடுங்க, எல்லாத்தையும் விட்டுரும். லாஸ்ட் லாஸ்ட்டு காமிச்சிடும், எல்லாத்தையும் விட்டுரும். Slow slow.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
இதில் ஓடி, இதில் ஓடி, ஓடினா ஓட ஓடினா ஓடி.
ஜாக்கி ஜாக்கி அந்த இறங்கி ஓட சொல்லுங்க. நான் ரைட்ல, நான் ரைட்ல, நான் ரைட். நான் இறக்கிட்டே வாங்க, நான் இறக்கிட்டே வாங்க.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க. இறங்க ப்ராப்ளம். அப்படியே அப்படியே அப்படியே.
நான் பின்னாடி நிறுத்து, முன்ன வாங்க.
ஆ ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
சொல்ற கேள்வி விட்டுருங்க, ஏறிட்டாங்க. நான் பின்னாடி பைக் வாங்க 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 வாங்க.
ம் ஓடிங்க, நம்ம ஓடிங்க.
நான் ரைட்ல வந்து விடுவாங்க. மெதுவா மெதுவா போங்க. நான் ரைட்ல லெஃப்ட்ல உள்ள இல்லைங்க, உள்ள இல்லைங்க.
ஆ slow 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 slow.
மாடு வருது.
ஆ ஏறுது ஏறுது.
நான் பைக்கு.
ம் ஓட்டிங்க. ஸ்லோ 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 ஸ்லோ. அடிச்சிடுது அடிச்சிடுது.
நான் கேமராமேன் கொஞ்சம் போங்க. கேமராமேன் ரைட்ல போங்க.
ஆ ஓட்டிங்க.
ரைட்ல இல்லைங்க, ரைட்ல ஓடுது இல்லைங்க.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க. ஆ slow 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 slow. ஓட்டி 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 ஓட்டி. அப்படியே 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 போய் ஓட்டிங்க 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 ஓட்டி. ஸ்லோ பண்ண ஸ்லோ பண்ண ஸ்லோ பண்ண ஸ்லோ பண்ண. ஓகே ஓகே ஓட்டி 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 ஓட்டி.
போலாம் முன்னால.
புரியல.
முன்னால விட்டு வந்து
ஸ்லோ அப்படிங்க. ஆ
முன்னால போலாங்க.
ஓட்டு போய் நல்லா இருக்கு. ஓட்டு போய் நல்லா இருக்கு.
புரியல.
ஓட்டு போய் நல்லா இருக்கு. நான் ஆ ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை தனக்கென தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் நாட்டின் உரிமையாளர் வெள்ளிங்கிரி ஆண்டவர் துணை வெள்ளையா பாலம், வெள்ளையா பாலம் கவனம் ஓட்டி வரும் சாரதி சாரதி சரவணமா.
ஸ்லோ ஸ்லோ அப்படியே சைடு அப்படி ஸ்லோ.
ரெண்டு வாரம் வாங்கிக்கிறேன். போடு போடு, உள்ள தள்ளி விடு. இம்ரான் பாயா செவலை சரவணனா நீயா நானா உளியமுத்துரா உளியம்பாளையமா?
ஸ்லோவாக போய்க்கண்ணா. அப்படியே இங்கிட்டே வச்சுங்க, ரைட்டே வச்சுங்க.
அடே அப்பா.
ஓடி ஓடி அப்படியே போங்க.
இரண்டாம் சுற்றாக முதலாவதாக ஆண்டவர் துணை ஒளியாம்பாளையம் அதனை ஓட்டி வரும் சாரதி சேவலை சரவணன் கவனம். இரண்டாவதாக எம்பிரான் பாய். முதல் இரண்டு இடங்களுக்கு கடுமையான போராட்டம். நீயா நானா, நானா நீயா, நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக புளியம்பாளையம், இரண்டாவதாக புளியமுத்தூர், மூன்றாவதாக கால்நடை கலாச்சார போராட்ட சங்கம் இணைந்து நடத்தும் மாபெரும் மாட்டு வண்டி எண்ணிய பந்தயத்தில் முதல் இரண்டாம் சுற்றாக பெரிய மாடு இரட்டை மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக உளியம்பாளையம் வெள்ளிங்கிரி ஆண்டவர் துணை ஓட்டி வரும் சாரதி சவலை சரவணன் கௌரவம். இரண்டாவதாக புண்ணியமுத்தூர் இம்ரான் பாய், மூன்றாவதாக பாலு, நான்காவதாக ஆனைக்கட்டி. மாடு ஓட்டுனா தாய ஓட்டு. நான்கு வண்டிகள் தனியாக. ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்தை சேர்ந்த சோழர் ஐந்தாவதாக,
ஒன்று ரெண்டே விட்டுரு, ஒன்று ரெண்டே விட்டுருண்ணா, ஒன்று ரெண்டே விட்டுரு.
நான்காவதாக
விடு விட்டு விட்டுரு, இதை விட்டுருண்ணா, போதும்.
மூன்றாவதாக ஆனைக்கட்டி, நான்காவதாக தாலியார்.
Slow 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 போகலாம்.
நான் வண்டி போட்டோம்னா எல்லாம் முடிய போகுது.
ஸ்லோவாக போய்ங்கண்ணா. நான் 3 நாளைக்கு காமிச்சிருக்கிறோம்.
இரண்டாம் சுற்றாக சேவலை சரவணன் கவனம். முதலிடத்தை தனக்கென தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர்.
எங்கிட்டு வர போதும்? இல்லை இல்லை, போதும், வரப்போகுது. இரு இரு, போட்டு அப்படியே ஓட்டி அப்படியே ஓட்டிக்க அப்படியே ஓட்டிக்க ஓட்டி ஓட்டி ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
முதல் காலை என்ன பேருனா? முதல் காலை என்ன பேரு?
ஆ மொதல் மாடு போகலாம், மொதல் மாடு போகலாம்.
வழிவிடு, காலைக்கு வழிவிடு. கோபி நினைவாக தாலியூர். அண்ணா அண்ணா நான் சொல்றேன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை துணை முன்னாடி ரெண்டாவது விழாண்டு இருக்கு. கவின் விஸ்வா. மூன்றாவது தாலியூர் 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 மூன்றாவதாக தாலியூர் சூழர் சிங், நான்காவதாக சூழர் சிங்.
பிரைஸ் வாங்கினாங்க அவங்க டோக்கன் நம்பர் சொல்லி ஸ்டேஜ் கிட்ட வந்து சொல்லிருங்க. அப்புறம் பிரைஸ் மாத்தி கொடுத்துட்டா யாரும் கேட்க கூடாது. பிரைஸ் ஸ்டேஜ் கிட்ட நிக்கிறவங்க எல்லாம் தள்ளி நில்லுங்க. நான் முன்னாடி நிக்கிறது பைக்கில் எடுங்க. நான் முன்னாடி நிக்கிற பைக் எடுங்க. நான் முன்னாடி நிக்கிற பைக் எடுங்கண்ணா.
சார் இந்த வண்டியெல்லாம் அப்படியே நிற்க சொல்லுங்கண்ணா. டூ வீலர்லாம் அந்த பக்கமே நிப்பாட்டி இங்கே நிற்க சொல்லுங்க. நான் வண்டியெல்லாம் மைக்குங்க மைக்குங்க மைக் சொல்லுமா. சார் TN 43 move பண்ணுங்க, வேகமா போங்க. TN 43 கருப்பு கலர் கார் வெயிட் பண்ணுங்க சார். லெப்ட்ல வாங்க, லெப்ட்ல போங்க. கருப்பு கலர் கார் லெப்ட்ல போங்க. கோயம்புத்தூர் நோக்கி போகக்கூடிய 2 வீலர் 4 வீலர் வெயிட் பண்ணுங்க சார். சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வாகனங்கள் மூவ் பண்ணுங்க சார். கணவாய் நோக்கி செல்லக்கூடிய வாகனங்கள் மூவ் பண்ணுங்க. பின்னாடி ரேக்ல வருது, மூவ் பண்ணுங்க. கார் மூவ் பண்ணுங்க. KL 50.